ஒரு பன்னெண்டு காரியத்தை குறித்து நம்ம தியானிப்போம். ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக நல்லவைகளை கற்றுக்கொள்ள. நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம், பிள்ளைகளை நடக்க வேண்டிய வழியில் நாம் நடத்தினா அவன் முதிர் வயதிலும் அதை கைவிடாது இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வசனம் உங்களுக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. மத்தேயு பத்தாவது அதிகாரம் பதினாலாவது வசனம் சொல்லுது, சிறு பிள்ளைகளை என்னிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த வசனங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிறு பிள்ளைகளை குறித்து அழகாய் வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இந்த சிறு பிள்ளைகள் சரியாய் வாழ்வதற்கு அநேக தடைகள் உண்டு. ஆனால் இந்த கிறிஸ்துவ குடும்பத்தில் வாழ்கிற பிள்ளைகளுக்கு சரியாய் வளர்ப்பதற்குன்னு சொல்லிட்டு தேவன் ஒரு பன்னெண்டு காரியங்களை இந்த இந்த நேரத்தில் உங்களோடு கற்றுக் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம். முதலாவது பிள்ளைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டியது தேவன் நம்மை நேசிக்கிறார் அப்படின்பதை நீங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். இயேசு உன்னை நேசிக்கிறார் என்பது பிள்ளைகளுக்கு அழுத்தம் திருத்தமாய் அவர்கள் வாழ்க்கையில் அது மறக்காத விதமாய் கற்றுக் கொடுங்கள். சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது அந்த பிள்ளைகளுக்கு அதை ஞாபகப்படுத்துங்க. தேவன் உன்னை நேசிக்கிறார், தேவன் உன்மேல் அன்பா இருக்கிறார், இயேசு கிறிஸ்துவானவர் உனக்காக மரித்தார், உனக்காக உயிர் உயிர்த்தெழுந்தார் என்பதை பிள்ளைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள். அதே போல கடவுள் நம்மளை மன்னிக்கிறார் என்பதையும் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அது இந்த மன்னிக்கிற சுபாவம் பிள்ளைகளுக்கு எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்றதையும் நீங்க என்ன பண்ணணும், பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க நீங்க தவறாமல் இருப்பீர்களாக. அதாவது ரெண்டாவது விஷயம், இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை குறித்து பிள்ளைகளுக்கு அதிகமாய் நீங்க சொல்லிக் கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு, அவருடைய இறப்பு, ஏன் அவர் இறந்தார், ஏன் அவர் பிறந்தார், யாருக்காக அவர் பிறந்தார், யாருக்காக அவர் இற இறந்தார், அவர் எதற்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார், யாருக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார், இரட்சிப்போட அனுபவம் என்ன, அவர் ஏன் சிலுவையில் தொங்கி மறுபடியும் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் போன்ற காரியங்களை பிள்ளைகளுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், மறக்காம நீங்கள் சொல்லிக் கொடுக்கும்போது பிள்ளைகள் அது சரியாய் சிறு வயதிலேயே அவர்கள் இருதயத்தில் அதை பரி பதித்து கொள்வார்கள். அந்த காலத்துலலாம் ஒன்று சொல்லுவாங்க, அஞ்சில் வளையாதது ஐம்பதுல வளையாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் அஞ்சு வயசுலேயே உங்கள் பிள்ளைகளுக்கு இயேசுவை குறித்து நீங்கள் சொல்லிக் கொடுப்பீர்கள் ஆனால் அவர்கள் அதை மறக்கவே மாட்டார்கள். அவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் இயேசுவோட அன்பை சொல்லிக் கொடுத்து கொண்டே அவர்கள் இருப்பார்கள். அதே போல பிள்ளைகளுக்கு மூன்றாவதாக நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியது வேதாகமத்தின் முக்கியத்துவத்தை. வேதாகமம் கடவுளுடைய வார்த்தை என்பதை பிள்ளைகளுக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
அதே போல பிள்ளைகளுக்கு வேதாகமத்தை புரிகிற விதமாக ஒவ்வொரு சம்பவத்தையும் கதையாக பிள்ளைகளோட இரவு தூங்குற நேரத்தில், இல்லை பிள்ளைகளுடைய வண்டியில் எங்கேயாவது ட்ராவல் பண்ணுற நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும், பிள்ளைகளுக்கு மறக்காமல் வேதாகமத்தை குறித்து கதைகளை சொல்ல வேண்டும். கட்டுக்கதைகள் இல்லை, மற்றவர்களை பற்றி பிள்ளைகளிடம் பேச வேண்டாம். அதுக்கு பதிலாக உங்கள் பிள்ளை நல்லா இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், மூன்றாவதாக உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்றா வேதாகமத்தில் இருக்கிற முக்கியத்துவம். ஏன் வேதாகமத்தை படிக்க வேண்டும், வேதாகமம் எவ்வளோ பெரிய உன்னதமான ஒரு புஸ்தகம், ஒரு அது வரலாற்றின் முக்கியத்துவத்தை குறித்து பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கும்போது பிள்ளைகள் அவருடைய வாழ்க்கையில் அதை மறக்கவே மாட்டாங்க, அதை விட்டும் விடவும் மாட்டாங்க. நான்காவதாக பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயம் ஜெபத்தின் முக்கியத்துவத்தை. ஜெபம் கடவுளோடு பேசுவது, வேதாகமம் கடவுள் நம்மளோடு பேசுவது என்ற ஒரு முக்கியமான அம்சத்தை குழந்தைகளிடத்து நீங்கள் சொல்ல மறந்துடாதீங்க. பிள்ளைகள் ரொம்ப முக்கியம். நம்மளுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அங்கத்தையும் அவர்கள் தான் பிரதிபலிக்க போகிறாங்க. நம்ம எப்படி வாழ்ந்தோம் என்பதை பிள்ளைகள் மூலியமாக தான் மற்றவர்கள் அறிந்து கொள்ளவே போகிறாங்க. அதனால் பிள்ளைகளுக்கு ஜெபம், நீங்கள் கடவுளோடு பேசுவது, கடவுள் வேதாகமத்தின் வார்த்தை மூலியமாக உங்களோடு பேசுகிறார் அப்படின்ற அந்த நாலாவது விஷயத்தையும் பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க மறந்துடாதீங்க. ஜெபிக்கும்போது முக்கியமாக அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்க, நன்றி சொல்வதற்கு சொல்லிக் கொடுங்க. அதே போல் மன்னிக்கிறதுக்கு சொல்லிக் கொடுங்க. பிள்ளைகள் யாராவது உதவி செய்திருந்தா நன்றி சொல்லணும்னு சொல்லிக் கொடுங்க. யாராவது பிள்ளைகளுக்கு எதிராய் ஏதாவது செய்திருந்தா அவங்களுக்கு என்ன சொல்லுங்க, மன்னிக்கணும்னு சொல்லிக் கொடுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அட்ரா அது பண்ணு இதை பண்ணுன்னு நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க நிறைய பெற்றோர்கள். அப்படி இல்லை, அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. யாராவது உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன உதவி செய்தால் கூட thank you அப்படி சொல்ல சொல்லுங்க. அதே போல் பிள்ளைகளுக்கு பிடிக்காத ஒரு சம்பவம் யாராவது பண்ணினா கூட உடனே அந்த மன்னிக்கிற ஒரு சுபாவத்தை சொல்லிக் கொடுங்க. பிள்ளைங்க சில வேளை நான் ஏன் மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் சொல்லுங்க, இயேசு கிறிஸ்து உன்னை மன்னிச்சிருக்கிறாரு, அதே போல் நீயும் என்ன பண்ணணும், மற்றவர்களை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காம மற்ற பிள்ளைகளுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க மறந்துடாதீங்க. அதே போல் ஜெபத்தை எந்நேரமும் செய்யறதுக்கு சொல்லிக் கொடுங்க. பிள்ளைகள்லாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சினிமா பாட்டெல்லாம் வாய்க்குள்ளே வச்சுக்கிட்டு முனவிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் சொல்லிக் கொடுங்க, ஒவ்வொரு நாளும் பிள்ளைகள் தனியாக இருக்கும்போது சொல்லிக் கொடுங்க. அப்பா அம்மாவை ஆசீர்வதிங்க, கூட பிறந்த தம்பிங்களை அக்காங்களை தம்பி அண்ணன்களை ஆசீர்வதிங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. நிச்சயம் பிள்ளைகளோட ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார், சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றுவார். ஐந்தாவதான ஒரு முக்கியமான விஷயத்தை கூட நாம் பார்ப்போம். பிள்ளைகளுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுங்க. அன்பான கிறிஸ்துவ குடும்பத்தினரே, அன்பான கிறிஸ்துவ தாய் தந்தையே, இதை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பிள்ளைகளுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுங்க. பிறரை நேசிப்பது எப்படி, பிறரை மன்னிப்பது எப்படி, தேவை அறிந்து உதவி செய்வது எப்படி, இந்த இந்த இதை போல ஒரு நல்ல பழக்க வழக்கங்களை உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க மறந்துடாதீங்க. பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது மற்றும் பிறருக்கு தீங்கு செய்யக்கூடாது என்ற காரியத்தை எல்லாவற்றையும் பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுங்க, அப்பப்போ ஞாபகப்படுத்திக்கிட்டே இருங்க. மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, அதே போல் என்ன செய்யக்கூடாதா, முக்கியமாக பிறருக்கு எக்காரணத்தை கொன்றும் தீமை செய்யக்கூடாது அப்படின்றதையும் பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க மறந்துடாதீங்க. ஆறாவதாக ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, திருச்சபைகளுக்கு செல்வதற்கு பிள்ளைகளுக்கு பழக்குவீங்க. பிள்ளைக்கு ஒரு நாள் தாங்க லீவு, அவனை ஏங்க ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் நேரம் தூங்கட்டும் அப்படின்லாம் இல்லாமல் பிள்ளைகளை மறக்காமல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சபைக்கு கூட்டிகிட்டு போங்க. சிறுவர் ஊழியத்தில் பங்கு பெற வைங்க, வாலிப கூட்டத்தில் பங்கு பெற வைங்க, சர்ச்சில் ஏதாவது வேலைகள்னா இந்த பிள்ளைகளை அனுப்பி அந்த வேலைகளை செய்ய சொல்லுங்க. சபைக்குள்ளே திருச்சபைக்குள்ளே அமைதியாக இருக்க பழகுங்க. திருச்சபையுள்ள நல்ல நண்பர்களோடு பழகிறதுக்கு அவர்களை உற்சாகப்படுத்துங்க. ஊழியங்கள் நடக்கும்போது ஊழியத்துக்கு போகிறதுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க அது ஒரு பெரிய மாற்றத்தை உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கொண்டு வரும். அதே போல் பிறருக்கு உதவி செய்கிறதையும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அது எப்படி? எல்லாருக்கும் இல்லை, தேவை அறிந்து ஏழை எளிய திக்கற்றவர்களுக்கு உதவி செய்வது தேவனுக்கு பிரியமான ஒரு செயல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, சொல்லிக் கொடுங்க. அதே போல் உதவி தேவைப்படுகிறவர்களுக்கு நிச்சயம் நம்மால் இயன்ற உதவிகளை இயேசுவின் நாமத்தினால செய்யணும் அப்படின்றதையும் மறக்காம நீங்க சொல்லிக் கொடுங்க. அதே போல தேவை உள்ளவர்களுக்கு கண்டிப்பா நம்ம உதவி செய்யணும் அப்படின்றதையும் உங்க பிள்ளைகளுடைய இருதயத்துல நீங்க பழக்குவீங்க. இது தேவனுக்கு பிரியமான ஒரு செயலாகவே இருக்கிறது. பிள்ளைகளுக்கு மற்றும் ஒரு விஷயத்தை நீங்க சொல்லிக் கொடுக்க மறக்காதீர்கள். இயற்கையை நேசிப்பது. கடவுள் படைத்த இந்த இயற்கையை எக்காரணத்தை கொண்டும் நாம் என்ன பண்ணக்கூடாது, அழித்திடவோ அதை வீணடிச்சிடவோ கூடாது. நேசிக்கிறதுக்கு கற்றுக் கொடுங்க. உங்களுடைய வீட்டை சுற்றிலும் மரங்களை நட வைங்க. பிறந்த நாள் அன்று அன்றைக்கும் பிள்ளைகளை ஊக்குவிங்க ஒரு மரக்கன்றுகளை நடுவதற்கு. காலையில் எழும்பினோன்னா அந்த மரஞ்செடிகளுக்கு தண்ணி ஊற்றுவதற்கு சொல்லிக் கொடுங்க. நிச்சயம் பிள்ளைகள் அது சிறு வயது தொடங்கி அவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் அதை மறக்காமல் அவங்க செய்வாங்க.
அது உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் சமுதாயத்துக்கும் ஒரு ஆசீர்வாதத்தை உண்டாக்கி கொடுக்கும். நம்பிக்கை மற்றும் தைரியத்தை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பதை பிள்ளைகளுடைய இருதயத்தில் அழுத்தம் திருத்தமாக நீங்க சொல்லிக் கொடுங்க. இயேசு இம்மானுவேல், தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதுதான் அவருடைய நாமமே. அப்படி உயர்ந்த நாமம் எந்த சூழ்நிலையெல்லாம் இருந்தாலும் இன்றைக்கு தேவன் என்னோடு இருக்கிறார் என்பதை பிள்ளைகளுடைய இருதயத்தில் அழுத்தம் திருத்தமாக நீங்க சொல்லிக் கொடுக்கும்போது இந்த உலகத்தில் வாழ்வதே நம்மளுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்மளே எவ்வளோ கஷ்டங்களை தாண்டி எவ்வளோ ஏமாற்றங்கள், எவ்வளவு அவமதிப்பு, எவ்வளவு இல்லாமை, எவ்வளவு தேவைகளோடு வாழும்போது நம்மளே சில வேளையில கஷ்டப்பட்டுறோம். அந்த பிள்ளைகள் நீங்கள் சிறு வயதில் நீங்கள் அவர்களுடைய இருதயத்தில் நீங்கள் சொல்லி சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க முதிர் வயதிலும் அதை கைவிடவே மாட்டாங்க. என்ன, தேவன் என்னோடு இருக்கிறார், எந்த சூழ்நிலையா இருந்தாலும் என்னால் அதை தைரியமா மேற்கொண்டு ஜெயிக்க முடியும், ஜெயத்தை தேவன் எனக்கு கொடுப்பார் என்பதை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க மறந்துடாதீங்க. வாழ்க்கையில தைரியமா இருக்க கற்றுக் கொடுங்க பிள்ளைகளுக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பிள்ளைங்க பயந்து அப்பா அம்மாவுக்கு பின்னாடி நிற்கிறது, ஒரு கூட்டத்தை பார்த்தா பயப்படுறாங்க, ஒரு ஒரு ரிலேஷன்ஸ் வீட்டுக்கு, உறவினர்கள் வீட்டுக்கு சென்றால் பயப்படுறாங்க. இல்லை, அந்த பிள்ளைகளுக்கு தைரியத்தை சொல்லிக் கொடுங்க. ஒரு போகிற இடத்துல எப்படி இருக்கணும், எவ்வளவு ஒரு தைரியமாக நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யணும்னு சொல்லிக் கொடுங்க. பயப்படுகிற பிள்ளைகளாக இருந்தால் வசனத்தை சொல்லிக் கொடுங்க. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு அப்படின்ற அந்த வசனத்தை பிள்ளைகளுடைய இருதயத்தில் நல்ல ஒரு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. பிள்ளைகள் ஒரு நாளும் பயப்படவோ தன்னம்பிக்கை இழந்தோ வாழாம நம்பிக்கையோடு பயமற்று வாழ்வாங்க. உங்க பிள்ளைகள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அப்புறம் மரியாதை செலுத்த கற்றுக் கொடுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பிள்ளைங்க வாப்போன்னு தான் பெரியவங்களையும் பேசுறாங்க. ஆளுங்க இல்லாத போது மற்றவர்களை குறித்து ஆசிரியரையோ இல்லை தங்களை சமுதாயத்தில் உயர்வான இடத்தில் இருக்கிறவங்களையோ பிள்ளைங்க இன்னைக்கு ஒரு மரியாதை குறைச்சலாய் பேசுறதை நம்ம அநேக இடத்துல கவனித்திருக்கிறோம். ஆனால் கிறிஸ்துவ பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க, மற்றவர்களுக்கு சிறியோராக இருந்தாலும் பெரியோராக இருந்தாலும் நிச்சயம் நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, கற்றுக் கொடுங்க. தேவன் உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக. அப்புறம் பொறுப்புடன் செயல்பட பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. உதாசீனப்படுத்தாம ஒவ்வொரு பொருளும், வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பொருளும் எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கினது, அதை நம்ம எப்படி பாதுகாக்கணும், அதை எப்படி சரியாக நடத்தணும், உடைச்சிடக்கூடாது, வீணடிச்சிடக்கூடாது, அதை துளைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, பொறுப்புடன் இருக்க பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. அப்புறம் பொறுமையா இருக்க கற்றுக் கொடுங்க. இன்னைக்கு நிறைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்ன இல்லை, பொறுமையே இல்லவே இல்லை. அப்போ பொறுமையா இருக்க பிள்ளைகளுக்கு நீங்க கற்றுக்கொள்ளுங்க. பிள்ளைகள் அவசரப்படுறாங்க, டக்குன்னு முடிவெடுத்துடுறாங்க, இது என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் கொஞ்சம் நினச்சி பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கையில் முடியாதுன்னு நம்ம நிறைய விஷயம் தள்ளி போட்டிருந்தோம்னா இந்த பார்த்துட்டு இருக்கிற நம்ம இவ்வளவு தூரம் உயர்வை சந்திச்சிருக்க முடியுமா? முடியாதுல்ல. பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் பொறுமையாக இருக்கணும். பொறுமை ஜெயத்தை கொடுக்கும், பொறுமை உயர்வை கொடுக்கும், பொறுமை கர்த்தருடைய நீதியை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அன்பானவர்களே, இந்த பன்னெண்டு விஷயம் உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கும்போது பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆசிர்வதிக்கப்படும். இந்த பிள்ளைகள் சமுதாயத்திலையும் குடும்பத்திலையும் ஆசிர்வதிக்கப்படுவாங்க. இந்த பிள்ளைகள் வளர்ந்து முன்னேறி உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ஆசீர்வாதமா இருப்பாங்க. எத்தனையோ தாய்மார்கள் இன்னும் ரிட்டையர் ஆகி கூடி வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா பிள்ளைகளை சரியாய் வளர்க்காத நிமித்தம். பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, உலகம் கர்த்தர் நம்மளுக்காக கொடுத்தது, இந்த உலகத்துல ஜெயிக்கணும், முன்னேறணும், இயேசு சுவாமி நம்மளுக்காக உதவி செய்வார். நீ ஒரு படி எடுத்து வைத்தால் மீதி இருக்கிற தொண்ணூத்தி ஒன்பது படியையும் கடக்க தேவன் உனக்கு உதவி செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக் கொடுங்க. உங்க பிள்ளைகள் இந்த உலகத்தில் ஆசீர்வாதமாய் வாழ்ந்து செழித்து அவர்கள் முன்னேற்றத்தை உங்கள் கண் காணும். God bless you.